ஓகே, பெங்களூர் இறங்கியாச்சு. இங்கே பஸ்ஸே வந்து தொலைய மாட்டேங்குது. சரி, ப்ரைவேட் பஸ்ஸு போகலான்னு பார்த்தோம். அங்கே கவர்மெண்ட் பஸ் அங்கே இறக்கி விட்றது, இங்கே இறக்கி விட்ட போகிறோம். ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இங்கே ஒரு ப்ரைவேட் இருக்குது. ப்ரைவேட் என்னது, லக்ஷ்மி பஸ்ஸு சொல்லிட்டு ட்ராவல்ஸு. ரெண்டு டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். பர்த்து ஒரு டிக்கெட்டு ஆயிரரூவா, ரெண்டு டிக்கெட்டு ரெண்டாயிரரூவா. இப்போ பதினோரு மணிக்கு பதினொன்னே காலுக்கு பஸ் இருக்குன்னாங்க. மணி இப்போ பதினொன்னே கால் ஆயிடுச்சு. பஸ் வந்துடும். பஸ் வேறு லெவலில் இருக்குது. பஸ்லேயே பாத்ரூம்லாம் இருக்கான். அதுக்கோசரமா ஆயிரரூவா கேட்டிருக்காங்க. கிளம்புற பஸ் வந்துடுச்சு. ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். செந்தில் பஸ் வந்துச்சு, போகலாமா? நம்ம கூட வர போல். நீ என்ன படிக்கிற? எஸ்ஆர்எம்ல First year.
எஸ்ஆர்எம்ல ஃபர்ஸ்ட் இயர்.
இவங்க அம்மா என்னுடைய சப்ஸ்கிரைபர், அது நிற்கிறாங்க. நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ ஆ நல்லா இருக்கும்.
உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா. Okay, thank you thank you.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயா வரட்டுங்களா ஐயா? ஓகே ஓகே, பஸ்ஸில் ஏறியாச்சு. ஆக்சுவலாக இந்த சிங்கிள் பர்த்து நம்மளுது. இங்கே பாருங்க, ஒருத்தர் படுக்கலாம் அந்த மாதிரி தான். பின்னாடி வந்து ரெஸ்ட் ரூம் இருக்கு. செந்தில் வந்து அங்கே இருக்கா போல, தெரியுதுங்களா செந்தில்? Right, okay. கண்ணெல்லாம் எரியுது, தலைவலிக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பத்திர வேண்டியதுதான். பஸ்ஸும் கிளம்பிடுச்சு. இங்கே சரியான வெயில் அடிக்குது. இங்கே முன்னாடி கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு சென்னை பிஸி சிட்டி மாதிரி இதுவும் தான் இருக்குது ஃபுல்லாக. இங்கே ஜிஆர்டி. ஓகே, படுத்தலான்ட்டு இருக்கேன். ஈவினிங் போகிறதுக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இது எங்கே போரூரா எங்கன்னு தெரில. மேபி மேபி கோயம்பேடு தான் சொன்னாங்க. கோயம்பேடு தான் அங்கேருந்து டூவில் விட்டுருக்கேன் இல்லையா, அங்கேருந்து எடுத்துன்னு போயிடுவேன். பார்க்கலாம். நல்லா வாட்டமாக தான் இருக்குது. அதுதான் ஆயிரம் ரூபா. சிங்கிள் பர்த்து, தலைக்கு மேலே ஏசி. ஸோ நல்லா இருக்கு. இப்போ நான் படுத்துட்டு ரெண்டு நாளாக சரியாக தூக்கமே இல்லை. ரொம்ப தொலைவு போயிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இதோட சென்னை போனால் பார்க்கலாம். இல்லாட்டி ஏன்னா வழியில் என்ன சாப்பிட்றது எடுத்து வாங்க, அப்போ பார்க்கலாம். கோயம்பேடு வந்துட போகுது. இப்போ கோயம்பேடு இறங்கிட்டு டூ வீலர் விட்டுருக்கேன். டூ வீலர் எடுத்துன்னு நானும் செந்திலும் செந்தில போய் வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே செந்தில் வீட்டை பார்த்துட்டு அங்கே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இறங்கிடலாமா செந்தில்?
ஆ
பெங்களூர் வந்து சென்னை வந்தோம். டயர்டாக இருந்துச்சா?
இல்லை இல்லை,
இல்லை, நல்லா செம்ம தூக்கம். ரெண்டு மணி நேரம் நல்லா நான் தூங்கிட்டேன். பஸ்ஸு சூப்பராக இருந்துச்சு இல்லை? பஸ்ஸு நல்லா ஆ ஹைலைட்.
இதுலேயே ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. அதான் ஒரு ஹைலைட்டு.
ஆமாம், ஆனால் பஸ்ஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஏசி, போத்திக்கிறது பெட்ஷீட் தந்துட்டாங்க, பிஸ்கட்லாம் தந்தாங்க, தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க. நான் ஒரு பிஸ்கட் தந்தாங்கன்னா ஒரு ரெண்டு தந்தாங்க. போனா கூட ரெண்டு வச்சு முப்பது வாசம் தந்தாங்க. நல்ல மனுஷன்லாம் இருக்காங்க. இது நம்ம அஜித் செந்தில் வீட்டில் வந்திருக்கோம். அதோட செல்லம் எங்கள் அப்பா எங்கே?
என்னம்மா சமையல் இன்னைக்கு?
ஆனா இன்னைக்கு சமைக்கவே இல்லைண்ணா.
என் பசங்க எங்கே போயிட்டாங்கண்ணா?
இல்லைண்ணா, இன்னைக்கு தெரிஞ்சவங்க மாலை போட்டிருக்காங்க ஐயப்பனுக்கு.
ஓ சரி சரி, ஐயப்பனு போட்டுருக்காங்க.
அதனால வந்து அவங்க மலைக்கு போகிறதுனால சப்பாத்தி செஞ்சு கொடுக்க சொன்னாங்க.
ஓ ஓ
ஒரு ஐம்பத்தி ரெண்டு சப்பாத்தி செஞ்சு கொடுத்தேனா, இவனுக்கு லெமன் ரைஸ் பண்ணி கொடுத்தேன்.
ஓ ஓகே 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 ஓகே.
நாங்கள் சாம்பார் சோறு சாப்பிட்டோம்.
ஐம்பத்தி ரெண்டு சப்பாத்தி யார் செஞ்சு கொடுத்தீங்க?
மத்தியானம் அதான் மலைக்கு போகிறாங்கல்ல அவங்களுக்கு.
அவங்களும் செஞ்சு கொடுத்தீங்களா? பெரிய விஷயமா. இன்னைக்கு பிளாக் காஃபி போட்டு தரேன் நாங்கள். அம்மு அம்மு டான்சர் தான், உங்களுக்கு தெரியும்ல ஆல்ரெடி.
அதேதான்.
ஆமாம், வந்தோன்னே அது எப்படி எவ்வளோ குதிச்சு பற்றி அவனை பார்த்தது கூப்பிடாத.
ஆமாம். டேனி இங்கே பார், டேனி இங்கே வா.
டேனி இங்கே வா. இவர் செந்தில் வந்தோடனே அப்படியே செந்தில் மணி ஏறுது பாவம்ல. அது இன்னே மூணு நாள் ஒரு என்ன பண்ணுது, ஒரு மாதிரி ஆகிடும்ல இது.
ஆமாம் ஆமாம். டேனி வா வா, பாய் போலாமா வா. மூடு சரியில்லை.
அப்பா கூப்பிட போலியா?
இல்லை, அவர் மூடு சரியில்லை இப்போ.
உட்காரு நீ உட்காரு பா. ஆனால் உள்ளே யாரும் சேர்க்காது. நைட்டு திறந்து விட்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கயிறு அறுத்து விட்றீங்க. ஆனால் கேட்டு தாண்டி போ.
இப்போ நீங்கள் இல்லை, இப்போ நீங்கள் வரும்போது தான் இப்போ அம்மு கட்டுச்சு, இல்லைன்னா அவுத்து தான் இருப்பார்.
ஓஹோ, இப்போ சின்ன சவுண்டு கடை அது கேட்டுரும்
ஆமாம், வண்டி சவுண்டு கேட்டாலே இது பண்ணுவான்.
பார்த்தீங்களா?
காவல் தெய்வம் எங்களோட செல்ல பிள்ளை, கை குழந்தையிலேருந்து.
குட்டியை குட்டிலேருந்து காவல் குட்டி குட்டி குழந்தைலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், இவங்களுக்கோசம் வீடே மாறணும்.
இது இதுக்கோசரமா?
இவருக்கோசம் பழைய ஹவுஸ் ஓனர் வந்து வளரக்கூடாதுன்ட்டாங்க.
ஓ ஓ
இவருக்காகவே நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோம் வாடகைக்கு.
சில பேர்லாம் அனிமல்ஸ் லவர்.
ஆ
இப்போ இதுதான் பார்த்தீங்க, பின்னாடி ஒரு ரெண்டு பூனைங்க சுற்றின்னு கிடக்குதாங்க நம்ம ரோசி மாதிரி.
ஆமாம் ஆமாம், எல்லாம் எங்கள் வீட்டு செல்ல பிள்ளைகள்.
அதையும் பார்த்தேன் நான். செல்ல பிள்ளைகள். நம்ம விஜய் செந்தில், அஜித் செந்தில், விஜய் செந்தில் யார் கூட நிற்கிறாரு பாருங்க. மீசு கூட வரல.
ஆமாம், ஷாஜான் வந்த டைம் இது.
ஆ, அம்மா அப்பாவா?
எங்கள் அப்பா அம்மா, அவங்க எங்கள் அப்பா அம்மாவோட அம்மா அப்பா, அவங்க எங்கள் அம்மாவோட அப்பா அம்மா.
ஆ, ஓ சரி சரி, கீழே இருக்குது இதான்.
கீழே கீழே இருக்கு. ஆ
ஓகே ஓகே, வாங்க. இப்போல்லாம் பால் கூட கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது. போனதெல்லாம் பிளாக் காஃபி, பிளாக் டீ தான் அந்த மாதிரி சாப்பிட்றது. வாங்க செந்தில் வீட்டுக்கே காஃபி சாப்பிட்லாம். நீ தான் கூப்பிடணும்.
வாங்க எல்லாரும் வாங்க, காஃபி சாப்பிட்லாம். எல்லாரும் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாயங்காலம் ஆயிடுச்சு. அண்ணன் கேட்குற மாதிரி தான்.
அதை நான் கேட்கறது இப்போல்லாம் டைலாக் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், உண்மையே நல்ல விஷயம் அது.
ஆமாம், கொடுக்குறோமோ இல்லையோ கேட்குறோம்ல, நல்லா இருக்கீங்களான்ட்டு.
ம் கேட்கணும் கண்டிப்பாக, நல்லா இருக்கும்.
அது அவங்களுக்கு பிடிக்கும் அவங்களுக்கும். வண்டி ஸ்டார்ட் ஆகும், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வரேன்பா, காலைல ஒரு பதினோரு மணிக்கு வரேன். ஓகேவா? வரேன். Thanks, சூப்பராக இருந்துச்சு காஃபி. வாங்க, thanks.
Thank you.
Ah thank you thank you. வரேன். அம்மாடி சாயீஸ்வரா.
தலை கோதும் இளங்காத்து சோய்,
ஆ
என்ன பண்ணுற? தேனி கொண்டு வரும் சாயீஸ்வரன். நான் லைட் போடாமல் போயிட்டுருக்காங்க. ஓ, ஃபீஸ் போயிடுச்சா? ஃபீஸ் போயிட்டுருக்கு. முருகா முருகா அப்பாடி. ஓய், என்ன பண்ணுற?
தென் பார்க்க
மூணு நாள் எப்படி இருந்த?
ஃபைன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோறு யார் கொடுத்தது?
அண்ணி
ஏய், பக்கத்துல தானே தந்துருந்தாங்க சோறு.
அண்ணி
அண்ணி வச்சாங்களா? மேலே இருந்து தந்தாங்களா? இப்போ என்ன சாப்பிட்டேன்?
தோசை தோசை.
ஆ, என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு, மறந்துட்டாங்களா பொட்டு வைக்கிறதுக்கு? விபூதி வைக்க மறந்துட்டுருக்காங்க. நான் இப்போ சொல்லு, விபூதி வைக்கினா அண்ணி வைப்பாங்கன்னா.
ஆ
இந்தா கண்ணு மூடு. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. மூஞ்சில் வந்துச்சா? இது யார் அமிச்சது கேலண்டரு?
கை ஆச்சி ஆக்கா
யார் கொடுத்தது தந்து?
பொண்ணுமன்
எப்போ
நேத்து
வந்துச்சா? நீ என்ன கேட்ட காயத்ரி அக்கா கிட்ட? என்ன கேட்ட காயத்ரி அக்கா கிட்ட?
டெட்
என்ன பழம் வேணும்னு கேட்டேன்.
மூட்ரக்கா
அது என்ன கம்மி கம்மி ஃபோட்டோ கம்மி.
மூட்ரக்கா
காயத்ரி அக்கா கிட்ட முருகர் கேலண்டர் கேட்டிருக்கான், அமுச்சிருக்காங்கல்ல.
ம்
Thanks என்ன காயத்ரி அக்காவுக்கு.
டேங்கோ
ம்
கயாச்சேக்கா டேங்கோ
ஆ ரைட், ஓகே ஓகே. சரி, குட் நைட் சொல்லிடலாமா? Good night.
குன்னு பார்க்கணும்.
சரி,
புத்து புத்து புடுப்பு புத்து புத்து முண்டுப்பு புத்து புத்து முண்டுப்பு புத்து புத்து முண்டுப்பு புத்து புத்து முண்டுப்பு அன்னி
மூணு நாள் இவனை பார்க்காம பயந்து பயந்து இருந்துட்டேன். பாயெல்லாம் போ, யார் பாய் போட்டது? பாய் எல்லாம் போட்டாங்களே. சரி, ஓகே, குட் நைட்.
குன்னு நாளை பார்க்கணும்.
நாளை
கப்பா கப்பா கப்.
ஓகேங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் இந்த பத்ராவதி ஊருக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அந்த வீடியோலாம் நாளைக்கு போகிறேன் நான். ஓகேங்களா? நாளைக்கு காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு வீடியோ, ஒரு மூணு மணிக்கு ஒரு வீடியோ, ஆறு ஒரு மணிக்கு, மூணு மணிக்கு, ஆறு மணிக்கு. ஆக்சுவலாக நாளைக்கு நான் எங்கே போகிறேன்னா, காலையில் இங்கே வடபழனி இருக்கு இல்லையா, அங்கே ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க. காலைல ஒரு பதினோரு மணிக்கு, பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் டான்ஸ் ப்ரோக்ராம், மிமிக்ரி எல்லாம் அது முடிச்சுட்டு சாயங்காலம் திருவண்ணாமலை போகிறேன். சூரே, நாளைக்கு சாயங்காலம் திருவண்ணாமலை போகிறேன்.
பாய்.
டான்ஸ் போய்ட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்துடுவோம்னா சனிக்கிழமை சாயங்காலம். நாளைக்கு நைட்டு கிளம்புறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. போய்ட்டு வரட்டேன்.
ஆ.
தைரியமாக இருப்பியா? காலைல சீக்கிரம் எழுந்து குளிப்பாட்டிடுறேன் என்ன? Right, good night.
டான.
வந்தால் ப்ரோக்ராம் இந்த மாதிரி வரும். இல்லாட்டி ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒன்றும் இருக்காது. நாளைக்கு வந்து இங்கே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு சாயங்காலம் வந்து வேனில் வந்து திருவண்ணாமலை போகிறேன். திருவண்ணாமலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆர்கெஸ்ட்ரா, ஈவினிங் வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள். லுக் லைக்ஸ் ரொம்ப டயர்டாக இருக்கு.
இது
ஆ சொல்லு என்ன?
டான வடது படு.
டான்னு தூக்கம் வராதான். சரி, உனக்கு உனக்கு எப்போ தூ உனக்கு எப்போ தூக்கம் வந்தால் தூங்குன்னா.
படு டான் படு வடது.
Good night.
டான வடது படு.
இப்போது அங்கே வந்து ஒரு நாள் ஒரு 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 நாள் நல்லா ஃபுல் கட்டு கட்டினேன். அப்புறம் காலைல ஒன்றும் சாப்பிடல. அந்த மாதிரி பிரேக் விட்டு பிரேக். முந்தா நேற்று ஒன்றும் சாப்பிடல. நேற்று வந்து இந்த இது தந்தாங்க, மட்டன் குழம்பு, மட்டன் சிக்கன், மீன்லாம் கொடுத்தாங்க. மீன் ஃப்ரை பண்ணி நான் மீன் சாப்பிட்ற நல்லா சாப்பிட்டேன். அவ்வளோதான். ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ரைஸ் எடுத்துக்கினேன். இப்போ மேலே போயிட்டு ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. பதிமூணு மணி நேரம் போகிறதுக்கு பதிமூணு மணி நேரம் வர்றதுக்கு முதலாம் விட்டு போச்சு. சரி, அந்த வீடியோ நாளைக்கு போடுறேன், நல்லாயிருக்கும் பாருங்கள்.
எனக்கு எனக்கு டான் வடது.
சரி சரி, ஓகே, குட் நைட்.
ஒண்ணுன்னு.
ஓகேங்க, நாளைக்கு காலைல பார்க்கலாம்.